இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தென்னிந்தியாவில் அதிக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் மாநிலம் கேரளா. ஆனால் சுற்றுலா வருமானத்தை அதிகரிப்பதற்காக கேரள இடதுசாரி தலைமையிலான அரசு செய்த நடவடிக்கை பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. கேரளாவைச் சேர்ந்த பத்திரிகை நிறுவனமான மாத்ருபூமி தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட தகவலின்படி பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்து கைதான ஜோதி மல்கோத்ராவை கேரள அரசு பணம் கொடுத்து அழைத்து அம்மாநில சுற்றுலாத்துறை குறித்து ப்ரமோஷனல் வீடியோக்கள் செய்ய வைத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரள சுற்றுலாத்துறை அமைச்சகம் ஜோதி மல்கோத்ராவுடன் சேர்த்து நாடு முழுவதும் உள்ள 41 சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்களை பணம் கொடுத்து வரவழைத்து கேரளாவை தென்னிந்தியாவின் சுற்றுலா தலைநகரமாக விளம்பரப்படுத்தி வீடியோ பதிவிட வைத்துள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து விளக்கமளித்துள்ள அம்மாநில சுற்றுலா அமைச்சர் முகமது ரியாஸ், வேண்டும் என்றே இப்படி செய்யவில்லை என்றும் தெரியாமல் இந்த தவறு நிகழ்ந்துவிட்டதாகவும் பொறுப்பற்ற முறையில் விளக்கம் அளித்துள்ளார். ஆனால் அண்மையில் கேரள ஆளுநர் பங்கேற்ற நிகழ்ச்சியிலும் கேரள பல்கலைக்கழக நிகழ்ச்சியிலும் பாரத மாதாவின் படம் வைக்கப்பட்டதற்கு கேரள அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்து பொங்கி எழுந்து மாநில உணர்வை காண்பித்த நிலையில் அம்மாநில முதல்வரின் மருமகன் அமைச்சராக இருக்கும் சுற்றுலாத்துறையில் பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த ஜோதி மல்கோத்ராவை அழைத்து விளம்பரப்படுத்த வைத்துள்ளதற்கு பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.